இந்த மதுரையில் குதிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பிஜேபி சேனைகள்லாம் அங்கே போய் கீழடியில் உருண்டு புரள மாட்டேங்கிறாங்க.
இன்னொரு அயோத்தியாவாக இதை மாற்றுவோம்னு சொல்றாங்க.
அதுதானே அவங்க நோக்கம். இப்போ வந்துருச்சு இல்லை உண்மை. அடுத்து அந்த மலையை இவங்க சும்மா விடுவாங்களா? இப்பயே என்னென்ன பேசுகிறாங்க? மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம். உன்னை கேட்டாங்களா? அவங்க எல்லாமே அம்பு தான். இந்த ஏதவன் எங்கோ இருக்கிறான் அம்பு வந்து அழுதுகிட்டு போகிறதுன்னு திருவிளையாடலில் ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி இவங்க எல்லாம் வந்து அம்புகள் தான். எய்வது வந்து மதவாத மூளை, கலவர மூளை.
இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை.
இவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்குது. கடவுள் நம்பிக்கையை வச்சுக்கிட்டு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கலவரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் வீட்டில் என்ன கறி சமைக்கிறாங்கன்னு மோப்பம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுவா பக்தியோட அடையாளம்? இன்னும் இவங்க என்னென்ன அட்டகாசம் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. இவங்களுக்கு மதுரையை பற்றி கவலைப்படுறவங்க மெட்ரோ ரயிலை கொண்டு வரணும்ல. மெட்ரோ திட்டத்துக்கு பிரதமர் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு. அங்கே போய் வெக்கம் இல்லாமல் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக இந்துக்களின் எதிரிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் திருப்பி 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 இந்த வேலையை இங்கே காட்டாதீங்கன்னு தேர்தலில் அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிடர் கழகத்தின் பிரச்சார செயலாளர் வழக்கறிஞர் தோழர் அருள்மொழி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் சட்ட ரீதியாக இனிமேல் எப்படி அதை அணுக போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. தனி நீதிபதி கொடுத்த உத்தரவு, அதன் பிறகு அதை எதிர்த்து மேல்முறையீடு, அதுல இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வும் மீண்டும் தனி நீதிக்கு தனி நீதிபதிக்கு அனுப்பிட்டாங்க. அவரும் மீண்டும் அதே உத்தரவை பிறப்பிக்கிறாரு. ஒரு கல கலவர சூழல் உருவாகுது திருப்பரங்குன்றத்துல. மதுரை மக்கள் ஒரு சலசலப்புக்குள்ள போறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் நாடி இருக்காங்க. உச்ச நீதிமன்றம் என்ன ஒரு தீர்ப்பை கொடுக்க போறாங்க, அவங்க எப்படி இந்த விஷயத்தை அணுக போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இதுல நீதிமன்ற அவமதிப்பு நடந்திருக்கு. மூன்று முறை உத்தரவு பிறப்பித்தும் சிஐஎஸ்எஃப் படையினர் அனுப்பியும் காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய தமிழக அரசு அதை அனுமதிக்கல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு.
ஏற்கனவே அங்கே தீபம் ஏற்றப்படுகிறது, பாரம்பரியமாக ஏற்றப்படுகிறதுல ஏற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. இதில் இந்த இந்த கலவரத்தை தூண்டுகிற நோக்கம் கொண்ட ஆர்எஸ்எஸ் வகையறாக்கள் வந்து நாங்கள் வந்து ஏன் அங்கே ஏற்றக்கூடாதுன்னு இன்னொரு இடத்த காட்டுறாங்க. அது வந்து தர்காவுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். அங்கே இது வரைக்கும் ஏற்றுனது இல்லை, ஏற்றுனதாக ஆதாரமே இல்லை. இவங்க சொல்கிறது சரஸ்வதி நதின்னு சொல்கிற மாதிரி கண்ணுக்கு தெரியல, கீழே கீழடி இருக்குது கண்ணு முன்னால். எடுத்து ஆதாரங்களை எடுத்து அது என்ன அறிவியல் முறையோ அந்தப்படி நிரூபித்து இந்த ஆறாயிரம் ஆண்டுக்கு முன்னால் இரும்பை காய்ச்சி இருக்கோம். அப்போ தொழில்நுட்பம் இப்படி இருக்குன்னா இந்த மொழி பண்பாடு எவ்வளோ பின்னாடி இருக்குது அப்படின்னா அதை இந்த பிஜேபி ஏற்றுக்க மாட்டேங்குது. இந்த மதுரையில் குதிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த பிஜேபி சேனைகள்லாம் அங்கே போய் கீழடியில் உருண்டு புரள மாட்டேங்கிறாங்க.
இன்னொரு அயோத்தியாவாக இதை மாற்றுவோம்னு சொல்றாங்கல்ல.
அதுதானே அவங்க நோக்கம். இப்போ வந்துருச்சு இல்லை உண்மை, அதுதானே அவங்க நோக்கம். அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அது வந்து எங்களுடைய நம்பிக்கைன்னு ஒரு இடத்த காமிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைன்னு சொல்லி நான் அங்கே ஏற்றுவேன் இங்கே ஏற்றுவேன், ஏன் ஒரு இந்துவுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு இந்துவுக்கும் ஒரு உரிமை இருக்கும். இப்போ அந்த மலையில் போய் ஒரு இந்து வீடு கட்டிக்க முடியுமா? இப்போ என்ன சொல்கிறாங்க, அது இந்துக்கள் இடம் தானே. இந்துக்கள் இடம் இல்லை, அது கோயிலுடைய இடம். கோயில் இடமெல்லாம் இப்போ கோயில் நிலத்துல குடியிருக்காங்க, இந்துக்கள் தான் குடியிருக்காங்க. வாடகை கொடுக்கணுமா இல்லையா? கோயில் நிலம் தானேங்க, இந்துக்கள் நாங்கள் வாடகை கொடுக்காம இருப்போம்னு சொல்ல முடியுமா? ஆக்கிரமிச்சிக்க முடியுமா? ஏன்னா கோயில் நிலம்னா அந்த இடத்துக்கு கோயில் தான் உரிமை, தர்கா இடம்னா தர்கா தான் உரிமை. இவங்க வந்து கோயிலை சுற்றி இருக்கிற எங்கே வேணால் விளக்கேற்றலாம், தர்காவுக்கு பதினஞ்சு மீட்டர் தள்ளி இருந்தால் போதும்னு சொன்னால் இந்த கூட்டம் வந்து அதோட நிற்காது. அதை வந்து நீதிபதி யோசிச்சிருக்கணும். ஒருவேளை அது நடக்கலாம், ஏன்னா அயோத்தியாக மாற்றுவோங்கிறது இவங்களுடைய நோக்கம் வந்துருச்சு இப்போ. அப்போ அதுக்காக தான் இதை செய்கிறாங்க அப்படின்னா நீதிமன்றம் அந்த இடத்துல இந்த வரக்கூடிய ஆபத்தை வந்து உணரணும். அப்படி உணராமல் தனி நீதிபதி இப்படி ஒரு உத்தரவு போட்டார். சரி போட்டார். இதை வந்து நான் மூணு மணிக்கு உத்தரவு போடுறேன், ஆறு மணிக்கு நீங்கள் அங்கே வந்து அந்த ஒரு புது இடத்துல இவர் நம்பிக்கைக்குரிய இடத்துல தீபம் வைக்க போகணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தீர்ப்புக்கு மேலே அப்பீலுக்கு முப்பது நாள் இருக்குது. அந்த முப்பது நாளைக்குள்ளே நீ இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்டே வாங்கலை, அதனால் இதை வந்து நீ ஏற்றணும்னு சொல்ல முடியுமா? அது சட்டத்துக்கு புறம்பானது.
அதிகாரிகள் அரசாங்கத்தின் கையில இருக்காங்க, அதிகாரிகளை பயன்படுத்தி திமுக இதை செய்கிறது.
ம்
மேல்முறையீட்டுக்கு எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அனுப்புறதும்.
முதல்ல இதை செய்யறதுக்கு அதிகாரிகளுக்கோ அரசுக்கோ உரிமை இருக்கான்னா இருக்கு. ஒரு ஜட் ஒரு தீர்ப்பே வந்து அப்பீலுக்குரியதுன்னா அந்த அப்பீல் காலம் முடிஞ்ச பிறகு தான் நீங்கள் வந்து எக்ஸிக்யூஷனே போட முடியும். இப்போ ஒரு சிவில் சூட்டில் இது வந்து என் இடம் இன்னார் ஆக்கிரமிச்சிட்டாங்கன்னு வழக்கு போடுறோம். ஒரு கோர்ட் வந்து தீர்ப்பு சொல்லிடுச்சு, ஆமாம் நீ வெளில போ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து அப்பீல் போகிறேன். அப்பீல் போகிறதுக்கு எனக்கு அறுபது நாள் இருக்குது. அந்த அறுபது நாள் முடிஞ்சாதான் நம்ம மறுபடி கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணி கோர்ட்டில் இருந்து அதிகாரிகளை கூட்டிகிட்டு போய் கைப்பற்ற முடியும். அந்த அறுபது நாளைக்குள்ளே நீங்கள் ஸ்டே வாங்கலை, அதனால் இப்போவே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு ஒரு நீதிபதி சொன்னால் அதுவே சட்டத்துக்கு எதிரானது. அது அது அப்பீல் இருக்குது. அப்பீல் போயிருக்காங்களா? ஓகே, அப்பீலில் பார்த்துக்கங்க. அப்பீல் முடியட்டும், முப்பது நாள் இருக்குது. முப்பது நாளைக்குள்ளே அவங்க ஸ்டே வாங்குறாங்களான்னு பார்ப்போம். கோயில் எங்கே போயிட போகுது? மலை எங்கே போயிட போகுது? இல்லை கார்த்திகை தான் வராதா? இல்லை மாதம் மாதம் கூட ஒரு கார்த்திகை வரும்ல.
சிஎஸ் சிஐஎஸ்எஃப் படையினரே அனுப்புறாங்கல்ல.
இது எல்லாமே சட்டத்துக்கு எதிரான ஒரு செயல்தான். இந்த மாதிரி எந்த நீதிமன்றமும் அப்பீலையும் போட்டுட்டு இதுக்கு மேலேயே டிவிஷன் பெஞ்சுக்கு மேலே சுப்ரீம் கோர்ட் இருக்கே, அதுக்கிடையில் நான் வந்து ஏ எங்கே பாதுகாப்பு இருக்கிற போலீஸ் அனுப்பி அதை செயல்படுத்துங்கன்னா இது என்ன பர்சனல் கேஸ்க்கு கூட நீதிபதிகள் அதை பண்ண முடியாது, அது கூட பண்ண முடியாது. அப்படி செய்கிறாங்கங்கும்போது தான் அவங்க ஒருவேளை இதை வந்து சட்டம் அவங்களை வழி நடத்தாமல் அவர்களும் இந்த சித்தாந்தத்துக்கு ஆட்பட்டவர்கள்ங்கிறதுனால அந்த சித்தாந்தம் அவங்களை இப்படி வழி நடத்துதா? ஏன்னா ஒரு கருத்துக்கு தீவிரமாக நம்மளை ஒப்பு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வேற எந்த நியாய தர்மமும் தெரியாது. மறுதரப்புக்கு ஒரு நியாயம் இருக்குது, மற்றவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது, மக்களுக்கு ஒரு நியாயம் இருக்குது. அது எதுவுமே நம்ம கண்ணில் படாது. அதனால தான் நீதிபதிகள் வந்து அது வந்து ஒரு ஒரு புது பிறப்பு மாதிரி அப்படி இருக்கணுங்கிறது தான் அந்த கோட்பாடு. ஏன் உங்களை லார்டுன்னு கூப்பிடுறோம்? நீங்கள் இது வரைக்கும் மனிதராக இருந்தீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு இறைவன்னு சொல்கிற இடத்துக்கு இறைவனை நம்புகிறோமோ இல்லையோ, நானும் லார்டுன்னு தானே கூப்பிடுறேன். ஏன்னா அந்த அந்த இடத்துக்கு அந்த மரியாதை வைக்கப்பட்டது. கடைசியாக கடவுள் இல்லைங்கிற மாதிரி நீங்களும் இறைவன் இல்லை அப்படின்னு ஆக்கிடக்கூடாதுல்ல. அப்போது நீதிபதிகள் வந்து இன்னமும் கூட அதை நிதானமாக அணுக முடியும். இதில் என்ன ஆகுது, அந்த நான் தான் எந்த ஒரு மத தத்துவமும் எந்த ஒரு கொள்கையும் நிதான போக்குக்கும் தீவிரத்தன்மைக்கும் இருக்கிற வேறுபாடு. ஆர்எஸ்எஸ் வந்து அந்த தீவிரத்தன்மையுடைய தீவிரவாத இயக்கம். அவங்களுக்கு விளைவுகளை பற்றி கவலை இல்லை.
இவங்க பண்ற ப்ரொபகண்டா இருக்குல்ல, நீங்க சொன்னது போல எளிய மக்கள் அது எப்படி அணு எப்படி அணுகுறாங்க இந்த விவகாரத்தை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வழிபடுவதற்கான ஒரு சூழல் ஏற்படல. வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரம் முடங்கிருச்சு, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் வியாபாரம் போயிடுச்சு இன்னைக்கு அப்படின்னு அவங்க புலம்புறது. இதையெல்லாம் நீங்க விட்டுருக்கலாமே, ஒரு நாள்ல ஒரு தீபம் ஏற்றுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு எளிய மக்கள் யோசிக்கக்கூடிய.
எளிய எளிய மக்கள், அதை நான் தான் சொல்கிறேனே, நானே அப்படி தான் வந்து யோசிப்பேன். ஆனால் இது அதுக்கானது இல்லையே. இப்போ தீபம் தான் ஏற்றுறாங்களே, எப்பவும் ஏற்றுற இடத்துல ஏற்றிக்கிட்டு தானே இருக்காங்க. நீ அதை விட்டுட்டு ஒரு ரவிக்குமாரோ ஜெயக்குமாரோ அவர் அவங்க எல்லாமே அம்பு தான். அவங்க எல்லாமே அம்பு தான். இந்த ஏதவன் எங்கோ இருக்கிறான் அம்பு வந்து அழுது விட்டு போகிறதுன்னு திருவிளையாடலில் ஒரு வசனம் வரும். அந்த மாதிரி இவங்க எல்லாம் வந்து அம்புகள் தான். எய்வது வந்து மதவாத மூளை, கலவர மூளைகள். அவங்க ஏற்றி விடுறாங்க. அப்போ பாரம்பரியமாக ஏற்றப்படுகிற இடத்துல இருந்து நாங்கள் அந்த தர்கா பக்கத்தில் போய் ஏற்றுவோம், அது எங்கள் நம்பிக்கை அப்படின்னு சொல்கிற நோக்கமே தப்பு. அப்போது அரசாங்கம் வந்து நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும். அதான் அயோத்தியில் பார்த்துருக்கோம்ல. அது உங்கள் நோக்கத்தை தெரிஞ்சு தானே அரசு அதை தடை செய்து. இந்த நோக்கத்தை அரசாங்க நீதிபதிகள் புரிஞ்சிக்கலையேங்கிறது தானே அரசாங்கத்தோட கவலை. அதுக்காக தானே சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. இவங்களுக்கு என்னங்க திருப்பரங்குன்ற மக்களை பற்றி கவலையா?
இல்ல, இவங்களுக்கு திமுக அரசுக்கு
திமுக அரசுக்கு கவலை இருந்ததுனால தான் இந்த ஒரு பெரும் கலவரத்தை தடுத்து நிறுத்தி இருக்காங்க.
இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல, இவங்களுக்கு இந்து மதத்தின் மீது பற்று இல்ல.
யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அது வேற விஷயங்க. ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணுமா வேண்டாமா அது ரெண்டாவது. அவங்க வந்து பொறுப்பாக நடந்துக்கணுமா இல்லையா? இவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்குது. கடவுள் நம்பிக்கையை வச்சுக்கிட்டு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கலவரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் வீட்டில் என்ன கறி சமைக்கிறாங்கன்னு மோப்பம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுவா பக்தியோட அடையாளம்? அவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க மதம் அவங்க சொல்லுது, உங்கள் மதம் ஒன்று சொல்லுது. அவன் அதை செய்யக்கூடாது, இவன் இதை செய்ய. யாராவது உலகத்தில் யாராவது இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா இந்த காலத்தில்?
திமுக அரசு எப்போதுமே சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் இந்து மக்களுக்கு எதிராகவுமே செயல்பட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு இதுதான் உதாரணம்.
அதாவது இந்த இந்தியாவில் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு கல்வி சிறந்த தமிழ்நாடாக இருக்குதுன்னா அதில் நூறு பேர் அப்படின்னா கிறிஸ்தவர்கள் எவ்வளோ பேர், முஸ்லீம்கள் எத்தனை பேர், இந்துக்கள் எத்தனை பேர்? இந்த இந்துக்களை முன்னேற்றியது வந்து திமுக தான். இந்த இன்னைக்கு இந்து மாணவர்கள் உலகம் பூரா படித்து வேலை பார்த்து சிறந்த இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுடைய கல்வி கட்டமைப்பை உண்டாக்குனது திமுக தான். திமுக கொடுத்த கல்வியில் வளர்ந்து படித்து உதவிகளை வாங்கி இலவச பஸ்ஸில் போய் இலவசமாக கல்லூரியில் படித்து அப்படி வந்து இந்துக்களை படிக்க வச்சு முன்னேற்றியது திமுக. நீ படிக்காத, நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுக்குறேன், நீ பரம்பரை தொழிலை செய்யி, நீ பார்பர் பையனா, நீ வந்து சவரம் பண்ணுற வேலையை பாரு, நீ சட்டிப்பானை செய்கிற பையனா, நீ வந்து சட்டிப்பானை செய்யி அப்படிங்கிறது தான் இவங்க தத்துவம். அப்போ இந்துக்களை வந்து படிக்க வைக்க சொல்கிற கட்சி நல்லதா? அந்த படிக்க வைக்க சொல்கிறவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? படிக்கிறவங்களுக்கு தெரியும்ல, நம்ம பிள்ளைங்க படித்து முன்னேறின பெற்றோருக்கு தெரியும்ல. நீங்கள் வந்து பக்தி, நீயும் நானும் இந்து, நீ வந்து உன் பையனை சவரம் பண்ண அனுப்பு, நீ உன் பையனை சட்டிப்பானை செய்ய அனுப்பு, நம்ம இந்துக்கள் அப்படின்னு சொல்கிற பக்தர்கள் ஆட்சிக்கு இருக்கணுமா? எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் அது வேற பக்கம், நீ கோயிலுக்கு போ, நீ கும்பிடு, உங்கள் பிள்ளைங்களை படிக்க அனுப்புங்க, நாங்கள் சாப்பாடு போடுறோம், கவர்மெண்ட் சாப்பாடு போடுது, கவர்மெண்ட் உதவித்தொகை கொடுக்குது, நீங்கள் மேலே படிக்கிறதுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குது, உன் கட்டணத்தை உன் பையன் வெளிநாட்டில் பொண்ணு வெளிநாட்டில் படித்தா நாங்கள் அதுக்கு பணம் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிற அரசு, கட்சி, கொள்கை இது பெருசா. மக்களுக்கு இதெல்லாம் வித்தியாசம் தெரிஞ்சதுனால தான் இவங்க இப்போ ஆரம்பிக்கல இந்த பிரச்சாரத்தை. திமுக இந்துக்களின் எதிரிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் திருப்பி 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 இந்த வேலையை இங்கே காட்டாதீங்கன்னு தேர்தலில் அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்ககிட்ட ஆக்கப்பூர்வமான ஆலோசனை இல்லையே, அழிவு வேலை தானே அவங்களுக்கு இருக்குது. அதையே திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் அந்த மக்கள் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் இவங்களை போய் ஏற்ற விட்டுட்டா இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதி, அடுத்து அந்த மலையை இவங்க சும்மா விடுவாங்களா? இப்பயே என்னென்ன பேசுகிறாங்க, மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம், உன்னை கேட்டாங்களா? இதெல்லாம் ஏற்கனவே கோர்ட்டில் நடந்து முடிஞ்சு எது வரைக்கும் தர்கா இடம், இந்த பக்கம் எவ்வளவு மலை இடம், மீதி எவ்வளவு கவர்மெண்ட் இடம், இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். இன்னைக்கு அதுக்குள்ளே போய் அதை மீறி கலாட்டா பண்ணுறதை தவிர பாரம்பரியமாக ஏற்றப்படுகிற இடத்த மாற்றணும்னு கேட்குறவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்க முடியும்? அடுத்து ஒவ்வொருத்தர் நம்பிக்கைக்கும் ஹைகோர்ட்டுக்கு வர முடியும்னா அதுக்காக ஹைகோர்ட் இருக்கு. ஏன்னா அது திமுக அரசு, அவங்க நோக்கம் வந்து கலவரம் பண்ணுறதல்ல. இது பிஜேபி இந்து முன்னணி, அவங்க நோக்கம் வந்து பக்தி இல்லை, பக்திங்கிற பேரில் அமைதியை கெடுத்து பாருங்க நாங்கள் தான் இந்துக்களின் காவலர்கள் அப்படின்னு காட்டிக்கிறது. இன்னும் இவங்க என்னென்ன அட்டகாசம் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. அந்த மக்களை நினைச்சாதான் நம்ம வந்து கவலையாக இருக்குது. இவங்களுக்கு மதுரையை பற்றி கவலைப்படுறவங்க மெட்ரோ ரயிலை கொண்டு வரணும்ல, மெட்ரோ திட்டத்துக்கு பிரதமர் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாரு, அங்கே போய் வெக்கம் இல்லாமல் எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழடியில் தமிழருடைய ஆறாயிரம் ஆண்டு வரலாறை ஒத்துக்க முடியாதுன்னு வெள்ளைக்காரங்களாம் ஒத்துக்கிறாங்கங்க, இந்திய அரசு ஒத்துக்க மாட்டேங்குது. இங்கே பேசுகிற அண்ணாமலை, தமிழிசை, நயினார் நாகேந்திரன் இவங்களுக்கெல்லாம் வந்து அங்கே போய் பேசுறதுக்கு தெரியல. அனுமதி கொடுங்க, தமிழரோட பாரம்பரியம், நீங்கள் இதை ஒத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டில் நமக்கு வந்து மரியாதைன்னு சொல்லலாம்ல.
இப்போ உத்தரவு மீறினா அது வந்து மத மோதலை உருவாக்கக்கூடிய அரசாக திமுக அரசு இருக்கு, உத்தரவு பின்பற்றல அப்படின்னு ஒரு பிரச்சாரம் செய்யப்படுது.
ம்.
இன்னொரு புறம் ஆசிரியர் கி வீரமணி அவர்கள் சொல்வது போல நீதி வழங்குற முறையில வந்து தமிழ்நாட்டிலும் வந்து இப்போ நிறைய மாறுதல்களை பார்க்கிறோம்.
வட மாநிலங்கள்ல தான் பிற்போக்குத்தனங்களான ஒரு தீர்ப்புகள் கொடுக்கப்படும், அது விமர்சிக்கப்படும், அது விவாதிக்கப்படும். தமிழ்நாட்டிலும் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த சில தீர்ப்புகள், குறிப்பாக எச்சில் இலையில உருளுவது அவருடைய நம்பிக்கை அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல வந்து விவகாரங்கள் அவர் கொடுத்த தீர்ப்பு.
உருள்றது.
ஆனால் அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, பல ஆயிரம் வழக்குகளை வந்து விசாரித்து முடித்த ஒரு நீதிபதி, பாராட்டத்தக்க ஒரு நீதிபதி அப்படின்னும் பேர் இருக்கு. நம்ம எப்படி இதை பார்க்கிறது?
நான் இது உண்மையிலேயே நீங்கள் தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞர்களை கேட்டால் நீதிபதி சாமிநாதன் அவர்களோ இல்லை இந்த மாதிரியான ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் கொண்டவர்கள் இவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு கேட்டால் நல்லவங்க தான். நிறைய வழக்குகளை விசாரிச்சிருக்காங்க, பல வழக்குகளில் நல்ல தீர்ப்புகளும் வழங்கியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. அவங்களுடைய ரெக்கார்டு வந்து எல்லாமே இப்படி தான். ஆனால் இப்படி வழக்குகள்ல அவங்க என்ன சொல்கிறாங்க, அங்கே தான் வந்து பிரச்சனை வருது. அவங்க நல்லபடியாக வழங்கின தீர்ப்பு அதில் ஒரு தரப்புக்கு பாதகம் இருக்கும், ஒரு ப ஒரு தரப்புக்கு சாதகம் இருக்கும். ஆனால் அங்கெல்லாம் வந்து நல்ல தீர்ப்பு வழங்குறாங்க. இது இவங்களுடைய உள்நோக்கம் இப்படிப்பட்டதாக இருக்கும்போது இத்தகைய ஒரு தீர்ப்பை ஏன் அப்போ வழங்குறாங்க? அதிலெல்லாம் சரியாக பார்த்த நீதிபதியால் இதை ஏன் ஊடுருவி பார்க்க முடியல அப்படின்னு சொன்னால், அதையும் தாண்டி அவங்களை இயக்குவதும் அவர்களுடைய சித்தாந்தமும் இதுவாகவே இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு ஆபத்தான சித்தாந்தங்களுக்கு வயப்பட்டவர்கள் இப்படிதான் ஆயிடுவாங்க. அவங்களால மற்ற கேஸை பார்க்கும்போது பார்க்கிற அணுகுமுறை அவங்களுடைய சித்தாந்தம் சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் வரும்போது அப்படி பார்க்க முடியலையோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா ஒரு சாதாரண எளிய மனிதருக்கு ஒரு நீதியை வழங்க முடிகிற நீதிபதியால முப்பது நாள் அப்பீல் இருக்கும்போது நீங்கள் ஏன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஸ்டே வாங்கல, அப்போ இன்றைக்கே அதை செயல்படுத்துங்கன்னு பதட்டம் ஏன் வரணும்? அப்பீல் போகிற உரிமை சராசரியாக எல்லாருக்கும் இருக்குது. ஒரு அரசாங்கத்துக்கு இருக்காதா? கலெக்டருக்கு இருக்காதா? கலெக்டர் மட்டும் என்ன சும்மா வந்துடுறவரா? அவருக்கு பொறுப்பு இருக்குல்ல. மாவட்டத்தினுடைய அமைதியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு கலெக்டருக்கு இருக்குது, எஸ்பிக்கு இருக்குது. அவங்க அவங்களுக்கும் சட்டப்படியான சில உரிமைகள் இருக்குல்ல. அதை ஏன் வந்து அந்த இடத்துல நான் சி நான் வந்து என் கோர்ட்டுக்கு காவலுக்கு இருக்கிற மத்திய போலீஸை அனுப்பி நான் அதை செய்ய வைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது தான் அவங்க வந்து நீதியையும் தாண்டி தீர்ப்பை சொல்லிட்டா நம்ம வேற. அதுக்கு பிறகு அதை எப்போ எக்ஸிக்யூஷனுக்கு வரும்? அப்பீல் முடிஞ்சு தான் வரும். அப்பீலுக்கு முப்பது நாள் இருக்குது. பரவாயில்லப்பா, கோயில் இருக்குது, மலை இருக்குது, கார்த்திகை வரும். நம்ம நீங்கள் உங்கள் கருத்து வெற்றி பெற்றால் திருப்பி வருவீங்க. அப்படி நிதானமாக கூட அதை அணுகலாம். அந்த பதட்டம் தான் வந்து இது இந்த சித்தாந்தம் கொடுக்குற பதட்டமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜஸ்டிஸ் சிவசுப்பிரமணியம் இருந்தார், அவர் நாத்திகர் தான்.
திராவிட இயக்கத்துக்காரர் தான். ஜஸ்டிஸ் சத்யதேவ் இருந்தார், அவர் கட்சியில் இல்லை, ஆனால் அவர் நாத்திகர் தான். இது மாதிரி வந்தவங்க யாருமே பார்த்தீங்கன்னா அது வேற இது வேற அப்படிதான் இருந்திருக்காங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களுக்கு ஆட்பட்டவர்கள் அப்படி இல்லை. அப்போ என்ன ஆகும், நாட்டில் வந்து ஒரு நீங்கள் கவர்மெண்ட்டாக இருந்து ஒரு தப்பு பண்ணால் அதை நான் கேட்கறதுக்கு தான் கோர்ட்டுக்கு வரேன். அவங்களுடைய ரெட்டை பிறவி மறு வச்சுட்டு இங்கே இருப்பாங்கன்னு சொன்னால் நான் எங்கே போய் கேட்குறது இல்லையா?
நீதிபதியாக இருப்பதை விட ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தாவாக இருப்பதே சிறந்தது.
அப்புறம் அப் அப்போ அவங்க நீதிபதியாக இருந்து என்ன செய்வாங்கன்னு கேட்குறேன். நீங்கள் திமுகலேருந்து, அண்ணா திமுகலேருந்து, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து நீதிபதிகள் வந்திருக்காங்க. தீர்ப்பு வந்து சட்டப்படி தான் பார்ப்பாங்க. இன்ஃபேக்ட் வந்து நம்ம சார்ந்த கட்சி சார்ந்தது அப்படின்னு சொல்கிறத எடுக்க யோசிப்பாங்க. இப்படி சொல்லிடுவாங்களோ அந்த எண்ணம் வந்து மற்ற தத்துவங்களை பின்பற்றுகிறவங்களுக்கு இருக்கும். ஆனால் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எடுத்தவங்க அப்படி யோசிக்கவே மாட்டாங்க. இப்போ ஆளுநர் ரவியை சொல்கிறோம், அவருக்கு தெரியாதா தான் பண்ணுறது தப்பு, இதை பற்றி இவ்வளோ கெட்ட பேர் வருது, அது தெரிஞ்சு தானே அவங்க பண்ணுறாங்க. அதனால் இது வந்து இந்த சித்தாந்தத்தின் ஆபத்தை மக்கள் புரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு நாள் விளக்கேற்றுற விஷயம் இல்லை. இவங்க திட்டம் வந்து அது இல்லை. ஏன் தமிழ்நாடு அரசு எச்சரிக்கையாக இருக்குது? இது இன்னொரு யூபியா மாறிடக்கூடாது. மதுரை அயோத்தியா மாறும்னா இந்த தமிழ்நாடு யூபியா தானே மாறும். தமிழ்நாட்டில் நீங்கள் பெத்த பிள்ளைங்கள்லாம் எங்கே போய் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க? இன்னைக்கு அங்கே பிறந்த குழந்தைங்கள்லாம் இங்கே வந்து டைல்ஸ் ஒட்டுறாங்க, எல்லா கடையிலையும் வேலை பார்க்குறாங்க. நாளைக்கு உங்கள் பிள்ளைங்க எந்த ஊருக்கு போய் இந்த இந்த வேலையை தேட போகுது? யூபி ஆனால் என்ன ஆகும்? பரம்பரை தொழிலை செய்யணுமா? பக்திங்கிற பேரில் இதை சொல்கிறவங்கள நம்ம வந்து அனுமதிக்கலாமா? இதுதான் தமிழ்நாடு அரசினுடைய கவலை.
இறுதியாக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அணுகுமுறை, அவர் போட்ட இன்னைக்கு காலையில போட்ட ட்வீட் கூட, மாமதுரை மக்கள் விரும்புகிற வளர்ச்சி அரசியலா அல்லது டேஸ் அரசியலா மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.
ம் ஆமாம்,
அந்த டேஸ்ல வந்து என்ன சொல்ல விரும்புறாரு?
அதாவது மதவாத அரசியல், கலவர அரசியல், பக்தி போர்வையில் வருகிற மோசடி அரசியல், மக்கள் அமைதியை குலைக்கிற அரசியல், என்ன வேணால் வச்சுக்கலாம். பாரம்பரியமாக நடக்கிற ஒரு விஷயத்தை மாற்றி நம்பிக்கைங்கிற பேரில் சாதாரண மக்கள் இப்படி ஏமாந்து போகிற மாதிரி பேச்சு மட்டும் இப்படி பேசிக்கிட்டு ஆனால் பெரும் ஆபத்தை உருவாக்குகிற அந்த ஆபத்தான அரசியல். அந்த டேஷில் இது எல்லாமே வரும். மாமதுரை மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் எய்ம்ஸ் கட்டடத்தை பார்க்க முடியல. எந்த பிஜேபிக்காரரையும் அவங்க இன்னும் சட்டையை பிடிச்சி கேட்கல, என்ன ஆச்சு எய்ம்ஸு? அதுக்கு யாரும் வந்து கோர்ட்டுக்கு போய் கட்டடம் கட்டுங்க கொண்டு வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவங்க பக்தியில் அதெல்லாம் வராதா? அந்த இந்து மக்கள் மதுரையில் படிக்க மாட்டாங்களா? ஆகையினால முதல்வருடைய அணுகுமுறை மிக நிதானமானது, நியாயமானது, சட்டப்படியானது. ஏன்னா நம்ம வந்து ஒரு எதிர்ப்ப எதிராக ஒரு உத்தரவு போட்டதுக்காக நீதிபதி வீட்டுக்கு கரண்ட்டு கட் பண்ண ஜட்ஜ் இந்த நாட்டில் இருந்திருக்காங்க. நல்ல பெண்மணி, மிக நல்ல பெண்மணி இல்லையா? அப்படிப்பட்ட முதல்வர்களையெல்லாம் பார்த்துருக்கோம். இவ்வளவு நேரடியாகவும் நேர்மையாகவும் துணிவோடும் அணுகுகிற இந்த அரசியல் பார்வை தான் வந்து தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு. இதுதான் தமிழ்நாட்டை அமைதியாக காப்பாற்றும். அதனால் இப்போ முக்கியமானது என்னென்னா, இப்போ வரக்கூடிய தேர்தலில் தமிழ்நாடு அமைதியாக இருக்கணுமா, கலவர பூமி ஆகணுமா? இதுதான் நம்ம முன்னால் இருக்க கேள்வி. திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றால் தமிழ்நாடு அமைதியான மாநிலமாக இருக்கும். கலவரக்காரர்களுக்கு இடம் கொடுத்தா நம்ம வந்து இன்னொரு யூபி ஆகிடும். இதுதான் செய்தி.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.